நான் காலேஜ் படிக்கும்போது தலையில நல்லா எண்ணெய் போட்டு தலை பின்னி கனகாமர பூ வச்சுட்டு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எனக்கு கூச்ச சுபாவம் போச்சு சார். முன்னாடி வந்து பொண்ணுங்கிட்ட அவ்வளோ பேச மாட்டேன்.
அம்புட்ட ஆசை. டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
இப்போ வந்து கார்பரேட்ல ஒர்க் பண்ணது ஒர்க் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. கூச்ச சுபாவம் ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு.
இதுக்கு மேல உதறக்கூடாதுமா, ஒரு இடத்துல உட்காருங்க, அப்பதான் பேச முடியும்.
சார் நீங்க ரொம்ப காமெடியா பேசுறீங்க.
அப்படியா?
ஒருத்தரை பார்த்து நம்ம சிரிக்க மாட்டோம், தெரிஞ்சவங்களை பார்த்து சிரிக்க மாட்டோம் பல நேரம்.
கோர்ட்டுன்னு கௌரவமா வாழ்ந்துக்கிட்ட இங்க எப்படியாடா?
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கலந்துங்க.
தேடி தேடி போய் அப்போ முனியாண்டி விலாசில் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டேன்னா இப்போ பீஸா, பர்கரு அது மாதிரியான ஸ்டஃப்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
இதுதான் நல்ல ஆட்டிடியூடுன்னு நினைக்கிறீங்களா?
ஏய் ஏய் ஏய், என்ன கிளம்பிட்ட?
கிளம்பிட்டேன். கார்பரேட்டுக்குள்ள போன பிறகுதான் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்த ஆரம்பிச்சேன் அப்படின்னு எந்த வார்த்தை?
Good job, good job,
good job, good job. Yes.
குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததுன்னு.
படிஸ்னு கூப்பிடுவேன், இல்லைன்னா பேபின்னு கூப்பிடுவேன்.
Buddies, baby.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
பேபின்னு யாரை கூப்பிடுங்க?
கேர்ள்ஸ் மட்டும்.
கேர்ள்ஸ்
கேர்ள்ஸ் மட்டும் பேபின்னு கூப்பிடுவேன்.
போங்கடா லவுடிங்கப்பா.
ஃபீமேல் பாஸ் பேபின்லாம் கூப்பிடலாமா?
கண்டிப்பா.
நல்லா இருக்கு
சார். நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவீங்களே.
யூசி கேக்குற வேர்ட் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க.
Even if the system goes off, turns off, system பண்ணாலும்
W
என்ன என்ன எழவி அது?
WTFனா
what the அப்படின்னு
வார்த்தை பேசுறதுன்றது ஒரு நார்மலான விஷயம். அது நல்லதோ கெட்டதோன்றது அந்த அபியூஸ் அந்த இதுக்கு வரும்போது தான் மாறுதே தவிர ஒரு வார்த்தை நல்லதா கெட்டதான்னு நம்ம முடிவு பண்றது இல்ல.
கேர்ள்ஸ் ஒரு 20ஸ்ல இருக்கவங்கலாம் உட்காந்து ஸ்மோக் பண்ணதை பார்த்து ஷாக் ஆயிட்டு.
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
லீவ் வேணும்னு நான் வேற மாதிரி எல்லாம் போய் சொல்லி எல்லாம் கூட கேட்டு பார்க்குறேன். லீவ் இன்ன வரைக்கும் கிடைக்கல.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
No pain no gain.
உன் நசுங்கி போன வாயை வச்சு நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க, எப்படிரா?
ஒருத்தருக்கு லீவ் கொடுப்பாங்க, ஒருத்தருக்கு லீவ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்க முடியாது. அவ்வளவு
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
குரூப்ல ரிசைன் பண்ணோம்னா we were nauseatingly paid. காசு வருது ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ தாத்தா, அது அது ஆமா, நிறைய இருந்தது.
ரொம்ப நிறைய கொடுத்தாங்க.
முக்கியமான ரீசன் பாத்தீங்கன்னா அந்த தேவையில்லாத பணம் நம்மள பல சுழற்சிக்குள்ள கொண்டு போகும்.
நீங்களா யாருடா? How do I tell you?
2 லட்ச ரூபா பர் மந்த் சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்னு அவங்க சொன்னப்போ நான் வெளில வந்தேன்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
இப்போ என்ன பண்றீங்க?
விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
கேட்டுக்க.
கார்ப்பரேட்ல எல்லாரும் டெஸ்கையும் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு பேஸ்ட் இருக்கும், பிரஷ் இருக்கும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
முன்னாடி வந்து சோப்பு வச்சிருப்பாங்க, இப்போ வந்து ஒரு ஃபேஸ் வாஷ் வச்சிருக்காங்க, ஒரு டவல் வச்சிருப்பாங்க. ஏன்னா
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
But what I lost is my time, my space, my passion.
எல்லாம் முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. ஷிட்.
வாழ வேண்டிய வயது இது, வேலை மட்டுமே பார்க்க முடியாது. இப்போ என்ன பண்றீங்க?
விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
உன் நசுங்கி போன வாயை வச்சு நீ தானே நல்ல வார்த்தை சொல்லியிருக்க, எப்படிரா?
Because you always want to be with your husband சொன்னீங்க, அதுக்காக கேட்குறேன் நான்.
ஒரு கிஸ் கூட கிடைக்காது.
லீவ் போய் கேட்குறேன், அவர் வந்து சொன்னார் 2 days leave எடுத்துக்க, முதல் நாள் கல்யாணம், மறுநாள் அழைப்பு,
போமா,
மூணாவது நாள் ஆஃபீஸில் இருக்கணும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எங்கே இருக்கீங்க? தேட்டரில் படம் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, 2 o'clock இங்கே ஆஃபீஸில் இருக்கணும்.
ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு.
என்னடா அங்க சத்தம்?
இந்த கிளம்பிட்டே.
அவர் மனுஷன்தான் தெரியும், அவருக்கும் கல்யாணம் இன்விடேஷன் வச்சுருக்கேன், லீவ் இல்லைன்னு தெரியும்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார்.
ஒர்க்கு சப்போஸ் எனக்கு ஏதாவது இமீடியட் ஒர்க் இருந்தால் கூட கூப்பிடலாம், ஆனால் கூப்பிட அப்படி சொல்லல, உடனே நீ வந்தாகணும், இல்லைனாக்கா தூக்கிடுவேன்.
என்ன என்ன எழவி அது?
You have to throw the paper.
இதை நம்பி தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். என்னை நம்பி இன்னொரு பொண்ணு வேற வந்து முடியும், அதை நம்பி பொண்ணு வேற கொடுத்துருக்காங்க. கையில் சேவிங்ஸ் எதுவுமே கிடையாது.
நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா.